வணக்கம், பாடலாசிரியர் கந்தசாமி. இப்போது நம்ம சொல்லியிருந்தோம், நடவு வயல் புதுசாக நடப்போகிற வயல் என்ன செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய லைவ் ஷாட்டில் உங்களுக்கு கொடுத்துருந்தேன், லைவில் நிறைய கொடுத்துருந்தேன். இப்போது சா ஷார்ட் வீடியோஸ்லேயும் கொடுத்துருந்தேன். இப்போ பாருங்கள், உங்கள்கிட்ட காமிச்சிருந்தேன். இப்போது இது தொளி அடித்து நடுறவுக்கு தண்ணியை கட்டி தேக்கி போட்டுருவோம். ஒரு ஒரு வாரம் பத்து நாள் முதல்ல வந்து நல்லா ஓட்டிட்டு ஒரு ரெண்டு ஓட்டு, ஒரு வாரத்துக்கு ரெண்டு ஓட்டு மூணு ஓட்டு ஓட்டணும். அது மாதிரி ஒரு வாரத்துக்கு ரெண்டு ஓட்டு மூணு ஓட்டு ஓட்டின பிறகு அப்படியே தண்ணியை விட்டு அப்படியே அது உள்ளுக்கு உள்ள புல் செடிகள் இதெல்லாம் வந்து போட்டு அழுக வச்சிடணும். அதை அணுங்கிறதுன்னு சொல்லுவாங்க. அழுகிறது நல்லா அணுங்கிடணும். அதை வந்து தொடி நல்லா அணுங்கிடணும். இப்போது அதை அணுங்கின பிறகு த நிலம் தயாரிப்பு முறைகள், அதாவது நடவு நடக்கூடிய நிலம் பண்படுத்தும் முறை, இதுக்கு பேர் ப்ரிப்பேரிங் மெத்தடு, ஆங்கிலத்தில் ப்ரிப்பேரிங் மெத்தடு. இப்போ இந்த ப்ரிப்பேரிங் மெத்தடில் வரும்பொழுது வரப்பு ஆனது முக்கியமானது. வரப்பு முக்கியமானது. நிறைய அக்ரி ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க, இதை பார்ப்பீங்க. Agri professors, agri engineers, agri fellows, research fellows, research agris எல்லாம் பார்ப்பீங்க. டிப்ளமோ பட்டயதாரர்கள், பட்டய மாணவர்கள், இப்போ பிஹெச்டி ஃபெல்லோஸ் படிக்கக்கூடியவங்க, ரிசர்ச் பண்ணக்கூடியவங்க எல்லோரும் இதை பார்ப்பீங்க. இப்போ பார்க்குறவங்களுக்கு இது வந்து ஒரு தெளிவான ஒரு ப்ராக்டிக்கல் எஃபிஷியன்சி இதில் உங்களுக்கு கிடைக்கணும். Practical efficiency, practical ideas, practical knowledges, அது அல்லாத ப்ராக்டிக்கல் ஆட்டிடியூடு, மனப்பான்மை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இப்போது நம்ம சொல்லியிருந்தோம், முத காமிச்சோம் அந்த புல் உள்ள இந்த இடத்துல. இப்போ இதை நான் வெட்டியிருக்கேன், தண்ணி ஊற்றிட்டு இருக்கு. இந்த வரப்புகளில் பாருங்கள், இந்த புல் பூண்டு எல்லாத்தையும் முதல்ல வரப்பை சீவிரணும். வரப்பில் மேலே புற்கள் இல்லாமல், ஏன்னா தொழில் நடவு செய்யறதுக்கு முன்னாடி வரப்பு கட்டி நல்லா தண்ணி வெளியில் போகாத அளவுக்கு, கசியாத அளவுக்கு வரப்பு கட்டுறது ரொம்ப முக்கியமானது. இப்போ அதன்படி தான் இப்போ நம்ம கழிச்சிருக்கோம். இந்த வரப்பில் உள்ள புற்கள் எல்லாத்தையும் கழித்து உள்ளே வீசியிருக்கோம் பாருங்கள், உள்ளே எரிஞ்சிருக்கோம். இதன் பிறகு நான் இதை எங்கே கழித்து உள்ளே எரிஞ்சிட்டு நம்ம டிராக்டர் விட்டு ரெண்டு மூணு உழவு உழவு செஞ்சு நல்லா இதை வந்து நல்லா ப மண்ணை தொளியை நல்லா அடித்து தண்ணியை வச்சு கட்டி அப்படியே போட போகிறோம். ஏன்னா நடவு நடுறதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும், இன்னும் அஞ்சாறு நாள் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் செஞ்சு வச்சு பண்ணால் தான் தலைச்சத்து, தலை செடிகள்லாம் கூட வெட்டி போடலாம். இந்த மஞ்சனத்தியெல்லாம் இருக்குது, நம்ம வெட்டி ஒடிச்சு போட்டிருக்கோம். இந்த மாதிரி தலைச்சத்து உள்ளதெல்லாம் அந்த வயலுக்குள்ள ஒடிச்சு உள்ளே போட்டோம்னாக்க தழைச்சத்து நல்லா அணுங்கும். த நம்ம சொல்கிறோம்ல, ஒவ்வொன்றுக்கும் வந்து தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இதெல்லாம் சரியாக இருக்கணும். சரியாக இருந்தாக்க விவசாயம் தேவையான அளவு இருக்கணும். சரியாக இருக்கணுங்கிற விட அந்த பயிருக்கு தேவையான அளவு இருக்கணும். அந்த பயிருக்கு தேவையான அளவு அந்த ஊட்டங்களை நம்ம கொடுக்கும் பொழுது நல்லா இன்னொரு மாணவ செல்வங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஊட்டங்கள்ங்கிறத வந்து வார்த்தையில் வந்து ரெண்டு இருக்குது. ஒன்று பேரூட்டம், இன்னொன்று நுண்ணூட்டம். இரண்டு இருக்குது, ரெண்டு ஊட்ட வகைகள், பேரூட்ட வகை, நுண்ணூட்ட வகை. பேரூட்ட வகையில் இந்த மாதிரி குப்பைகள், சாண குப்பைகள், சாண குப்பைகள் அல்லாத இந்த தழைச்சத்து எடி ப பசுந்தாள் பசுந்தாள் உரம் அது சொல்கிறது, பசுந்தாள் உரம், தழை உரம், பசுந்தழை உரம், தலை பசுந்தாள் உரம்னு சொல்கிறது பசுந்தழை உரம். அப்படி த அந்த பசுந்தழைகளை அந்த செடிகளுடைய உள்ளது அதுகள்லாம் வந்து உள்ளே போடுவாங்க. அது இல்லாமல் நமக்கு ரிசர்ச்சுக்குன்னே தனியாக வந்து கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க, அந்த நடவுக்குன்னே தனியாக அது பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்துகிற பொறுத்து இல்லை. இப்போ அது இல்லாத பட்சத்துக்கு நாட்டுப்புறத்தில் கிராமப்புறத்தில் நாம் கண்டுபிடிக்க இருக்க வேண்டியது இந்த கொழுஞ்சி இலை, நொச்சி இலை, மஞ்சனத்தி, வேப்ப இலை, இந்த மாதிரி கிடைக்கக்கூடிய தழைச்சத்து மிக்க தழைகளை வந்து நம்ம உள்ளே போட்டு அமுக்கிடலாம். உள்ளே போட்டு தொளிக்கல நல்லா உள்ளே நல்லா அணுங்க வைக்கிறதுக்கு, அழுகிற நல்லா அழுகி அணுங்கிறதுக்கு அது நல்லா தழை உரச்சத்தை கொடுக்கும். அது பிறகு நடம் நடும் பொழுது நல்லா அந்த சத்துக்களை எடுத்துக்கிட்டு நாற்று பயிரானது நல்லா தெம்பாக தைரியமாக நல்லா செழிப்பமாக வளரும். இதுக்காண்டி இதை ஒரு விழிப்புணர்வுக்காக வேண்டி தான் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அக்ரி ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா இருப்பீங்க. ஏன்னா சுழன்றும் ஏற்புண்ணது உலகம், சுழன்றும் உலக தலை. நமக்கு வந்து என்ன தான் இருந்தாலும் ஏட்டுக்கல்வியில் வந்து விதவிதமான பதார்த்தங்கள், பலகாரங்கள், சாப்பாடு, அறுசுவை உணவு, ஆகாரம், மட்டன், சிக்கன், நல்லா நமக்கு தேவையான வெரைட்டிஸ் என்னென்னலாம் தயார் பண்ணி வச்சுருந்தாலும் அது அத்தனையும் எங்கேருந்து வருது அப்படின்னாக்க விவசாயினுடைய உழைப்பிலிருந்து, விவசாயினுடைய விஞ்ஞானத்துவத்திலிருந்து, விவசாயினுடைய அறிவியல் ஆக்கப்பூர்வ சிந்தனை, அவ்வப்போது ப்ராக்டிக்கல் அடிப்படையில், செயல் திட்டத்தில், செயல்முறை அடிப்படையில் விவசாயி உழைக்கக்கூடிய அந்த ஒரு விவசாயினுடைய அந்த உழைப்பு, அந்த விவசாயத்தினுடைய கால அளவு, அதற்கு ஏற்ற போல் அறிவியல் துவ உழைப்பு, இதை வச்சு தாங்க நமக்கு வந்து ஆகாரம், உணவுப் பொருளானது ஆகாரம் கிடைக்குதுங்க. விவசாயம் என்பது சும்மா இல்லைங்க, பெருங்கஷ்டங்க. இதில் விவசாயி வந்து ரொம்ப சிரமப்படுவாருங்க. எவ்வளவு இடம் இருந்தாலும் சரி, அது எல்லா அளவும் ஒன்று தான். ஒரு ஏக்கர் வச்சுருக்க விவசாயிக்கும் அதே கஷ்டந்தாங்க.
இருபது குழி, பெரிய குழியோ சின்ன குழியோ இருபது குழி வச்சுருந்தா விவசாயிக்கும் அதே கஷ்டம்தான். ஐம்பது அஞ்சு அஞ்சு ஏக்கர் வச்சுருந்தாலும், பத்து ஏக்கர் வச்சுருந்தாலும், பதினஞ்சு ஏக்கர் வச்சுருந்தாலும் விவசாயிக்கு கஷ்டம் கஷ்டம்தாங்க. விவசாயி எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் உழைச்சிக்கிட்டே இருந்தால் மட்டும்தானங்க அந்த விவசாயத்தை செம்மைப்படுத்த முடியுமுங்க. அதுக்கு விவசாயம் உழைச்சிக்கிட்டுனாக்க உழைப்பையும் செலுத்தணும், அதுக்கு முதலீடை போட்டுக்கிட்டே இருக்கணும். முதலீடை வந்து இப்போ சிறு விவசாயிகள் அப்படின்னாக்க இப்போ சிறு விவசாயத்தை வந்து நமக்கு மறுபடியும் அதை இப்போ உழைப்பை பலன் பணத்தை போட்டு அதை பணம்னாக்கா உங்களுக்கு புரியும், மாணவ செல்வங்களுக்கு, அக்ரி மாணவ செல்வங்களுக்கு, விவசாய மாணவ செல்வங்களுக்கு புரியும். பணம் அப்படின்னாக்க அந்த பாருங்கள், கண்ணுக்குட்டி ஒன்று போகுது. இது இவங்களும் விவசாயி தான், கண்ணுக்குட்டி பிடிச்சிட்டு போகிறாங்க. இப்போ எவ்வளவு தான் இருந்தாலும் மாணவ செல்வங்களுக்கு புரிஞ்சுக்கிறணும், அந்த பணம் என்பது அது உர வடிவிலேயோ உழைப்பு வடிவிலேயோ அந்த உரத்துக்கு பதிலாக உள்ள சத்துக்கள் போல் தலைச்சத்துக்கள் இந்த நடவை பொறுத்த வரைக்கும் உள்ளே போனக்கூடிய முதலீடு என்பது கடுமையானதுங்க. உள்ளுக்கு வந்து அடி உரம் போடணுங்க, நடவு நடுறதுக்கு அப்போ இதெல்லாம் தொழில் உழவுக்கே ஒரு கூலி தொகை ஆகுங்க. உலகுக்கு உழவுக்கு வந்து ஒரு தொகை ஆகும். இது உலக நடைமுறையில் வந்து உலகத்துக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் நான் வந்து புதிய மாணவ செல்வங்கள் விவசாயத்தை வந்து படி ஆர்வம் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை, ஒரு கருத்துணர்வை, ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தணும். அவங்க வந்து இதை வந்து எப்படி அப்படிங்கிறது நிறைய மாணவ செல்வங்கள் ப படிக்கக்கூடியவங்க அவங்க வயசுக்கு, நான் உளவியல் ரீதியாக சொல்கிறேன், சைக்காலஜிக்கல் அடிப்படையில் அவங்க அந்த வயசுக்கு விவசாயத்தை வந்து என்னங்கிற டெக்னாலஜி தொழில்நுட்பம் புரியாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்தானது ஒரு ஒரு உந்து சக்தியாக இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை அடிப்படையில் இதை நாங்கள் சொல்கிறேங்க. மாணவ செல்வங்களுக்காண்டி இதை வந்து இந்த கருத்துக்களை சொல்கிறேங்க. இப்போ இந்த விவசாயினுடைய உழைப்பு சும்மா இல்லைங்க, பெருங்கஷ்டங்க. விவசாயி பெரும் கஷ்டப்பட்டால் மட்டுமே ஒரு விவசாயத்தை நல்ல விதமாக விளைந்திருக்குது அப்படின்னாக்க அதில் கடுமையான உழைப்பு உள்ளுக்கு விவசாயி செலுத்தியிருக்காருன்னு அர்த்தங்க. அந்த நான் சொன்ன மாதிரி அந்த முதலீட உர வடிவிலையோ, அப்புறம் ஊட்டச்சத்துக்கள், தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, நுண்ணூட்டம் சத்து, பேரூட்டச்சத்து, இந்த சத்துக்கள் பெருக்கி கொடுக்குறது மூலமாகவும் மருந்தடிக்கணும். சத்துக்களை மட்டும் பெருக்கி கொடுத்தா பத்தாது, அந்த பயிருக்கு மருந்தடிக்கணும். காலத்துக்கு ஏற்ற மடி மருந்து, சூழலுக்கு ஏற்ற மருந்து அடிக்கணும். இதை அடித்து தாங்க அந்த பயிரை கொஞ்சம் கொஞ்சமாக காப்பாற்றி கொண்டு வந்து நடவை பொறுத்த வரைக்கும், நெல்லை பொறுத்த வரைக்கும் அந்த விவசாயி எவ்வளவு சிரமப்படுவாங்கிறத உங்களுக்கு காமிக்கிறேங்க. இப்போ இதை செஞ்சுருக்கோங்க. இப்போ இதை நான் செஞ்சுருக்கேன். இதை முழுமையாக நாளைக்கு செஞ்சு நான் ஃபுல்லாக எங்கும் உங்களுக்கு அனாலிசிஸ் தீசிஸ் உங்களுக்கு நான் காமிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இதை போலவே நிறைய செய்யணுங்க. நடவு மட்டும்தான் இப்போ நம்ம பேசியிருக்கோம். நம்ம ஏற்கனவே நிறைய கடலை, உளுந்து, இதை பற்றிலாம் நான் சொல்லியிருக்கேன். அதுகளுக்கு வந்து இன்னும் முடிவுகள் சொல்லப்படலை. அதுக்கு நான் உங்கள் உங்களுக்கு ஃபெலோஸு, உங்கள் அந்த மாணவ செல்வங்கள், அக்ரி ஃபெ ஃபெலோஸ் ரிசர்ச்சர்ஸ் உங்களுக்கு நான் நிறைய முடிவுகள் சொல்ல வேண்டியிருக்குங்க. அதில் உங்களுக்கு conclusion finalist result solution of agri field educate அது உங்களுக்கு நான் சொல்லணுங்க. அது அந்த இதில் சொல்கிறேன். இந்த இதில் நடவை மட்டும் பற்றி பேசுகிறேன். இப்போதைக்கு நடவு செய்வதற்கு உள்ள ஆயத்த வயல் பராமரிப்பு சீரமைப்பு ஆயத்த பணிகளை செய்து கொண்டு உள்ளோம். இதுதாங்க இப்போதைக்கு ஆரம்ப நிலை. அடுத்த பதிவில் நாம் இன்னும் இதனுடைய அடுத்த நிலைகளை தெளிவாக உங்களுக்கு வெளிப்படுத்துவோம், விவரிப்போம். நன்றி, வணக்கம்.